Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே பிசிக்கலுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பீங்க. ஸோ பிசிக்கல் செல்லும் போது கொண்டு செல்ல வேண்டியவை என்னென்ன செக் லிஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ மறக்காம இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் அந்த நேரத்துல உண்டாகக்கூடிய ஒரு பதட்டம் நம்மள அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்த்த முடியாம போயிடும். இதுதான் நான் வந்து சொல்றதே. ஸோ எந்த ஒரு விஷயத்திலும் டென்ஷன் ஆகாம பதட்டப்படாம தாராளமா போலாமே. ஸோ எதுக்கு நம்ம வந்து கடைசி நேரத்துல இது இல்லையே அது இல்லையே அதை எடுத்து வச்சியாடா இதை எடுத்து வச்சியாடா, ஸோ திடீர்னு அங்க போயிட்டு இது இல்லாம ஏன் வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உன்ன ஒரு கொஸ்டின் கேட்கும்பொழுது சார் தெரியாம வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கிட்ட பார்கெயின் பண்ண முடியாது இல்ல. ஸோ அதனால எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எந்த இடத்துலயும் என்ன அவன் தகுதி இல்லை நீ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிடக்கூடாது. ஸோ எல்லாத்தையுமே ப்ராப்பரா நான் எடுத்து வச்சுட்டு நான் வரேன் ரெடியா, எனக்கு எடுத்து வை ஒரு சீட்டை அந்த வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்காக தான் இருக்கணும். ஸோ நம்மள ஃபாலோ பண்ற எல்லா ஃபாலோவர்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. ஸோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இருக்கக்கூடிய நேரங்கள்ல எதையுமே பதட்டப்படாம ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்க உடம்ப ரொம்ப ரொம்ப முக்கியமா பாத்துக்கோங்க. உடம்பை விட மனசு ரொம்ப முக்கியம். ஏன்னா மனசு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா உடம்பு அதுக்கு ஏத்த மாதிரி பக்குவப்பட்டுரும். சரிங்களா? ஸோ இல்லாம இப்போ ஃபர்ஸ்ட் பிசிக்கல் பொறுத்தவரையும் உனக்கு ரெண்டு நாள் நடக்க போகுது. ஆமா சார், அவங்களே டேட் கொடுத்துருக்காங்க ரெண்டு நாள். இப்ப வேலூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ரெண்டு நாள் கொடுத்துருக்காங்கன்னா நான் சொல்றது அந்த ரெண்டு நாள் கிடையாது. பிசிக்கலே உனக்கு ரெண்டு நாளா நடக்கும். அதாவது நீ முதல் நாள் அவர்கள் குறிப்பிட்ட தேதி, உன் ஹால் டிக்கெட்ல குறிப்பிட்ட தேதி, எனக்கு இவ்வளவு வருஷமா அப்படிதான் நடக்குது, இந்த வருஷமா அப்படிதான் நடக்கும். உனக்கு ஹால் டிக்கெட்ல என்ன தேதி குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த தேதிக்கு நீ போகும்பொழுது முதல் முதல்ல என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்குமா. சரிங்களா? அந்த தேதியில இந்த மூணு தான் நடக்குமே. அதாவது டிவி, பிஎம்டி பிளஸ் இடி, இந்த மூணு தான் ஃபர்ஸ்ட் டே ஒன்ல நடக்கும். இதெல்லாம் நீ முடிச்சிட்டதுக்கு அப்புறம் இன்னும் இன்னொரு நாள் வர சொல்லி, அதாவது ஒரு நாளோ அல்லது இரண்டு நாளோ கேப் விட்டு இன்னொரு நாள் வர சொல்லி சொல்லுவாங்க. அன்னைக்குதான் உங்களுக்கு ஸ்டார் ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடக்கும். சரிங்களா? அதுதான் டே டூ. சரிங்களா? அப்ப நீங்க இருபத்தி ஏழாம் தேதி ஒருவர் பிசிக்கலுக்கு செல்கிறார் என்றால் அவர்கிட்ட முதல்ல இந்த மூணு விஷயத்தை முடிச்சு விட்டுட்டு அனுப்பிட்டு ஸ்டார் ஈவெண்ட்டுக்கு இன்னொரு நாள் வர சொல்லுவாங்க. இதுதான் நடக்கும். இதுதான் ஆஸ் பர் ப்ரொசீஜர் இவ்வளவு நாளா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறது. சரிங்களா? இந்த டிவினா என்னன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். அதாவது உன்னுடைய சர்டிபிகேட்ஸை வெரிஃபை பண்ணுவாங்க டே ஒன்ல. அப்போ ஒரு கேண்டிடேட்டுடைய முதல் வேலையே இந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் தான் அவர்களை பத்தி. ஏன்னா இதுல ரிஜெக்ட் பண்ணிட்டா அவன் அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு நகர் விடாம அவங்க என்ன பண்ணலாம், தடுத்துடலாம். அதனால இது ரொம்ப சின்சியராகவும் சீரியஸாகவும் நடக்கும். சரிங்களா? அதனால அதை வந்து கரெக்டா எடுத்து வச்சுக்கோங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையோ. அடுத்தது பிஎம்டி, பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட். அதாவது ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர் பண்ணுவாங்க. ஏற்கனவே நான் ஹைட் இருக்கேன் சார், நான் செஸ்ட் இருக்கேன்னா அதெல்லாம் மெஷர் பண்ணிட்டு அவங்களுடைய திருப்தி இல்ல, ஒரு போலீஸ் வேலைக்கு வரவங்க கரெக்டான ஹைட் அண்ட் செஸ்டோட இருக்காங்களான்னு சொல்லிட்டு அவங்க வந்து மெஷர் பண்ணிடுவாங்க. கேர்ள்ஸ்க்கு வந்து ஹைட் மெஷர் பண்ணிடுவாங்க. இடி என்டியூரன்ஸ் டெஸ்ட். என்டியூரன்ஸ்ல தான் உன்னுடைய ரன்னிங் கேப்பபிலிட்டி, அதாவது அந்த Thousand five hundred meter for பாய்ஸ்க்கு, கேர்ள்ஸ்க்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் இருக்கும்ல. ஸோ அந்த என்டூரன்ஸ் டெஸ்ட்டை வந்து டெக் செக் பண்றது தான் அவங்களுடைய மூணாவது கட்டம். இதை முடிச்சிட்ட உடனே நீ வந்து ஸ்டார் ஈவெண்ட் பண்றதுக்கு தகுதியானவன் அப்படின்னு உனக்கு ஒரு சீலை குத்தி இந்த தேதிக்கு வந்திருப்பா, வந்து உன்னுடைய மூணு திறமையான ஸ்டார் ஈவெண்ட்ஸ் செஞ்சு காமிச்சிட்டு டே டூல நீ வந்து வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு இது வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் டே ஒன்ல நடக்கும். அப்ப என்ன ப்ராசஸ் நடக்கும்ன்றது தெரிஞ்சுக்கோங்க. டே ஒன்ல document verification, physical measurement test and endurance test. சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் டே நடக்கும். ரொம்ப பதட்டம்லாம் பட்டுக்காதீங்க. சரிங்களா? அன்னைக்கே ஸ்டார் ஈவெண்ட்டை பண்ண வச்சிருவாங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்ல இருக்கீங்களா, அந்த பதட்டம்லாம் வேண்டாம். இப்போ இதுதான் சர்டிபிகேட்ஸ். ரொம்ப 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 முக்கியமான ஒரு சில விஷயத்த அவங்களே சொல்லலை, நானா நான் எடுத்து வச்சுக்க சொல்றேன். ஏன்னா நாளைக்கு நமக்கு எதுவா இருந்தாலும் எவிடன்ஸ் ப்ரூஃப் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நாளைக்கு நம்ம நம்மள எறியாம நம்ம ஒரு சில தப்பு பண்ணுவோம்ல. சோ அவங்க அதை சொன்னாங்க சார், இவங்க இதை சொன்னாங்க சார், நான் எடுத்துட்டு போனேன் சார், அவன் திடீர்னு வந்து ஏன் இதை எடுத்துட்டு வரலன்னு என்னை பார்த்து கேட்டான் சார் அப்படின்னு சொல்லலாம்ல. சோ அதுக்கான ஒரு சில விஷயங்களை தான் நான் இங்க கொடுத்துருக்கேன். சோ சர்டிபிகேட்ஸ் என்னெல்லாம் கொண்டு போகணும். முதல் முதல்ல நீ எதை பிரிண்ட் எடுக்கிறியோ இல்லையோ இதை பிரிண்ட் எடு. இதுதான் முதல்ல. இதை அவங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லலாம். அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோ. ஏன் நான் சொல்றேன்னா ஒரு காப்பியாவது அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோ. நீ அப்ளை பண்ணிருக்க பிசி எக்ஸாமுக்கு உனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும், அதுல என்ன சர்டிபிகேட்ஸா அப்லோட் பண்ணிருக்கேன்னு உனக்கு தான் தெரியும். அவங்க ஒரு லைனை தெளிவா சொருகி இருக்காங்கல்ல, அப்லோட் பண்ண எல்லா டாக்குமெண்ட்ஸையும் மறக்காம கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து இப்ப பொதுவா சொல்றதா இருந்தா டென்த் மார்க் ஷீட் எடுத்துட்டு போப்பா, ஜாதி சான்றிதழ் எடுத்துட்டு போப்பா, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்துட்டு போப்பா, ஆதார் கார்டு எடுத்துட்டு போப்பான்னு சொல்லிட்டு விட்டுருவேன். ஆனா ஒருத்தருக்கு நான் டுவெல்த் மார்க் ஷீட்டையும் அப்லோட் பண்ணி இருந்தானா அவங்க higher qualification, higher educational qualification கேட்கலாங்களா? அப்ப நம்ம டுவெல்த் டிகிரின்னு சில நேரத்துல அப்லோட் பண்ணிருப்போம். இப்ப டுவெல்த் நான் அப்லோட் பண்ணிருக்கேன்னா ஏன் டுவெல்த்தை எடுத்துட்டு வரல, ஏன் அதை ஜெராக்ஸ் போட்டுட்டு வரல, எங்க டுவெல்த் சர்டிபிகேட் ஒரிஜினல் மட்டும் இருக்கு, எனக்கு ஜெராக்ஸ் வேணுமே, எங்க வெளியே போய் எடுப்பியா காலைல ஆறரை மணிக்கு உனக்காக ஜெராக்ஸ் கடைக்காரன் திறந்திருப்பானா? அதனால ஃபர்ஸ்ட் உன் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணு. உன் அப்ளிகேஷன்ல எந்த சர்டிபிகேட்லாம் அப்லோட் பண்ணிருக்கேன்னு அதுவே உனக்கு ஜாதகத்தை காமிச்சிடும். அந்த சர்டிபிகேட் எல்லாம் மறக்காம எடுத்துட்டு போயிடு. அதனால அப்ளிகேஷன்ஸை ஃபர்ஸ்ட் டவுன்லோட் பண்ணி ஒரு காப்பி வச்சுக்கோ. ஏன்னா உன்னுடைய யூசர் ஐடி அதுல தெரியும். சரியா? யூசர் ஐடி தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது வச்சுக்கோ. சோ அப்ளிகேஷன் டவுன்லோட் வந்து பண்ணி வச்சுக்கோ. ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து, ஒரே பிரிண்ட் அவுட் எடுத்து அது வச்சுக்கோ. மத்த நான் சொல்ற எல்லாமே two set of copies photo copy எடுத்து வச்சுக்கோ. போட்டோ காப்பி மீன்ஸ் கேமரால எடுக்கிறது கிடையாது, ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோ. எல்லாமே மத்த எல்லாம் சொல்றேனோ ரெண்டு செட்டு, எல்லாமே ரெண்டு ரெண்டு செட்டு எடுத்துக்கோ. நான் சொல்றேன் என்னெல்லாம் பண்ணலான்ட்டு. சரிங்களா? டூ காப்பீஸ் எடுத்து வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் உன்னுடைய ஹால் டிக்கெட், உனக்கு ஹால் டிக்கெட் கொடுத்துருக்கோம். அந்த ஹால் டிக்கெட்டை ரெண்டு செட்டு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சிருக்கேன். ஒரு செட்டு போதாதானே வேண்டாம், ரெண்டு எடுத்து வச்சுக்கோ. ஃபார் your safe, for your சேஃப்டிக்கு தான். ஸோ ரெண்டு செட்டு ஹால் டிக்கெட் எடுத்து வச்சுக்கோ. அடுத்தது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. சரிங்களா? ஒயிட் பேக்ரவுண்ட் கேட்டிருக்காங்கம்மா. முக்கியமா நம்ம பாட்டுன்னு என்கிட்ட இருக்கேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்துட்டு போயிடாத. ஒயிட் பேக்ரவுண்ட் கேட்டிருக்காங்க. டைமென்ஷன்ஸ் எல்லாருக்குமே three point five into four point five தான் வரும். ஸோ அதுல there is no worry about that. ஓகேவா? அதை பத்தி எதுவும் கவலைப்பட்டுக்காதீங்க. ஸோ ஒயிட் பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. It's very must. அவங்க கேட்டிருக்காங்க ஒயிட் பேக்ரவுண்ட் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. நாளை பின்ன ஏன் ப்ளூ எடுத்துட்டு வந்தே, எனக்கு இது சரிப்பட்டு வராதே, உனக்கு வேணா அதுக்கு நல்ல கலரா இருக்கலாம், எனக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு போறாங்க. அதனால பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கண்டிப்பா வச்சுக்கோ. அடுத்தது ரெண்டு காப்பி கேட்டிருக்காங்க, அதுவுமே ரெண்டு தான்.
ரெண்டு காப்பீஸ் தான் கேட்டிருக்காங்க passport size photo. Next S S L C mark sheet, tenth mark sheet கேட்டிருக்காங்க. அந்த டென்த் மார்க் ஷீட் தான் உன்னுடைய டேட் ஆஃப் பர்த்தோட ப்ரூஃபும் உன்னுடைய ஐடி ப்ரூஃபும் அதுல இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த்தையும் வெரிஃபை பண்ணிப்பாங்க. சரிங்களா? அப்போ உன்னுடைய டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபையும் அதை தான் வச்சுப்பாங்க, டென்த் மார்க் ஷீட்டை தான். அதனால நீ எடுத்து சொல்ல செல்லக்கூடிய ஐடி ப்ரூஃப்லயும் நீ கொடுத்திருக்கக்கூடிய எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்லயும் சேம் டேட் ஆஃப் பர்த் இருக்கான்னு பாத்துக்கோ. இல்லைன்னா அந்த மாதிரியான ஒரு ப்ரூஃப் எடுத்துட்டு போ. இல்லைன்னா இதுல ஒண்ணு இருந்து இதுல ஒண்ணு இருந்தா என்னடா அப்படின்னு கேட்பாங்க. புரியுதா? எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் உன்னுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை செக் பண்றதுக்கான ஒரு மார்க் ஷீட்டான மட்டும் செயல்படாது, டிஓபி டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபாவும் செயல்படும். சோ அதனால இது ரெண்டுத்துக்கும் நீ கொடுக்கக்கூடிய ஐடி ப்ரூஃப்க்கும் ஒரு சில பேருக்கு மாறும்ல, ஒரு சில எக்ஸப்ஷனல் கேட்டகரிஸ் எல்லாம் இருக்காங்க. ஐடி ப்ரூஃப்ல ஆதார் கார்டுல எதுனா கொடுத்துட்டு இருக்கோம் ஒரிஜினல், அதாவது ஸ்கூல் அட்மிஷன் போடும்போது ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கும். இது ஆதார் கார்டுல போட்டோ எடுக்கும்போது அவன் கேட்டிருப்பான், தம்பி நீ எப்ப பிறந்த? ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் ஐயா சொல்லிட்டு இருப்பாரு. அதனால அது அதுல விழுந்துட்டு இருக்கும். சோ அதனால மாத்தி எடுத்துட்டு போகாதீங்க. சேம் டேட் ஆஃப் பர்த் இருக்கிற மாதிரியான ஒரு ஐடி ப்ரூஃப் செலக்ட் பண்ணிக்கோங்க. So S S L C mark sheet date of birth ப்ரூஃப்காக இருக்கும். சோ அது ஒன்னு மஸ்ட். நெக்ஸ்ட் கம்யூனிட்டி சர்டிபிகேட், கண்டிப்பா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசு அதிகாரியால் வழங்கப்பட்ட ஜாதி சான்றிதழை கேட்பார்கள். சோ ஓப்பன் கேட்டகரிக்கு, அதாவது ஜெனரல் கேட்ட அன்ரிசர்வ்ல வரவங்களுக்குலாம் இது தேவையில்லை, கம்யூனிட்டி சர்டிபிகேட் தேவையில்லை. மற்றபடி B C, M B C, S C, S T, S C A அந்த பீப்புள்ஸ்க்குலாம் தேவை. ஸோ அவங்க அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை ப்ராப்பரா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, ரெண்டு செட். ஏன்னா ரொம்ப முக்கியம் கம்யூனிட்டி சர்டிபிகேட். இந்த கம்யூனிட்டி படி தான் நீ வேலைக்கு வந்திருக்கன்றது. அடுத்தது I D proof, any one kind of I D proof, அதாவது ஆதார் கார்டா இருக்கலாம், ஓட்டர் ஐடி கார்டா இருக்கலாம், அல்லது டிரைவிங் லைசன்ஸா இருக்கலாம். ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை மஸ்ட் எடுத்துட்டு போயிடுங்க. சோ நான் சொல்லியிருக்கக்கூடிய முதல் இந்த ஆறு தகவல்களும் ஒரு சாதாரண ஒரு இங்கிலீஷ் மீடியம் படிச்சு டென்த் முடிச்சு இந்த வேலைக்காக அப்ளை பண்ணிருக்கவங்க தாராளமா எடுத்துட்டு போகலாம். இதுக்கு அடுத்து சொல்றதெல்லாம் வந்து ஸ்பெஷல் கேட்டகரிஸ், அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில வேலை வாங்கக்கூடியவர்களுக்கு. சோ இது வந்து எல்லாரும் மஸ்ட், எவனா இருந்தாலும், நான் பிஎஸ்டிஎம், நான் ஸ்போர்ட்ஸ், நான் என்ன எதுவா வேணா இருந்துக்கோ, வார்டு கோட்டா எதுவா வேணா இருந்துக்கோ, எல்லாரும் இந்த ஆறை கண்டிப்பா கையில வச்சுக்கோங்க. சரியா? இதுதான் ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வேண்டியது. சோ பாத்துட்டீங்களா என்னென்ன இருக்குன்னுட்டு? So hall ticket, application, passport size photo, S S L C mark sheet, community certificate, I D proof. So இதுக்கு அடுத்து நம்ம சொல்ல வேண்டியதுல அந்தந்த ஸ்பெசிபிக் கேட்டகரி உள்ள பீப்புள்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் ஒரு சில பேர் மூணு வச்சிருக்கலாம், ஒரு சில பேர் ரெண்டு வச்சிருக்கலாம். ஏன்னா one to five, six to ten அந்த மாதிரி. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நீ ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வெடிச்சு தமிழ் மீடியம் தான் படிச்ச அப்படின்றதுக்கான சர்டிபிகேட் எடுத்துட்டு வா. கண்டிப்பா அப்லோட் பண்ணிருப்பேன், அதை அப்லோட் பண்ண அந்த சர்டிபிகேட்டை எடுத்துட்டு போயிடு. பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் அடிப்படையில, அதாவது இப்ப உங்களுக்கு தெரியாது யாரு பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன்ல வேலைக்கு வந்திருக்கீங்க, அதாவது செலக்ட் ஆயிருக்கீங்க, யார் நான் பிஎஸ்டிஎம்ல செலக்ட் ஆயிருக்கீங்களான்னு தெரியாது. நீ அப்லோட் பண்ணிருக்கல, அப்லோட் பண்ணியிருந்தா எடுத்துட்டு போயிடு. அங்க போயிட்டு நான் பிஎஸ்டிஎம்லாம் வரல சரி, இந்த நல்ல மார்க் அறுபத்தி நாலு எடுத்திருக்கேன், அதனால நான் பிஎஸ்டிஎம் இல்லாம தான் போயிருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடாத. பிஎஸ்டிஎம்மா இருந்தா என்ன பண்றது? சோ அதனால அவங்க கேட்டா அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸா, ஏன்னா அங்க உட்காந்துட்டு இருக்கவங்க பிசி தான் செக் பண்ணுவாங்க, பிசி தான் செக் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு இல்லை. டாக்குமெண்ட் அப்லோட் ஆறு பண்ணியிருக்கேன், மூணு தான் காமிக்கிறேன், மூணு எங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அதனால அதெல்லாம் கரெக்டா எடுத்துட்டு போயிடு. So P S T M certificate very must. சரிங்களா? வச்சு அப்ளை பண்ணியிருந்தேன்னா எடுத்துட்டு போயிடு. அதுவும் ஒன் டு டென் இருக்கணும். நான் டுவெல்த் வரையும் வச்சிருக்கேன்னா கூட எடுத்துட்டு போ, ஆனா அவங்க ஒன் டு டென் தான் அவங்க மேஜர். அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேன் கேட்டகரி, அதாவது சிஏபிஎஃப் இதுல இருந்து வெளியில வந்தவங்க, இந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் கேட்டகரி அவங்க அவங்களுக்கான டிஸ்சார்ஜ் சர்டிபிகேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது இருக்கவங்க அந்த அடிப்படையில தான் வேலைக்கு செலக்ட் ஆயிருக்கீங்கன்னா அதை எடுத்துட்டு போயிடுங்க. டெஸ்டிடியூட் விடோ சர்டிபிகேட், இது வந்து மூணு அதிகாரிகளுடைய பேர் கொடுத்துருப்பாங்க, வருவாய் கோட்ட அலுவலர் அப்படி மாதிரி. ஸோ அந்த மாதிரி மூன்று அதிகாரிகள் கையால நீங்க வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த டெஸ்டிடியூட் ஆதரவற்ற விதவைகளுக்கான சான்றிதழ் வந்து எடுத்துட்டு போயிடுங்க, டெஸ்டிடியூட் விடோ. அடுத்து ஸ்போர்ட்ஸ்காரவங்க ஃபார்ம் ஒன் டூ த்ரீ இந்த மூணு ஸ்போர்ட்ஸுமே அங்கீகரிக்கப்பட்ட ஆத்தரைஸ்டு சிக்ஸ்டீன் ஸ்போர்ட்ஸ். அவங்க ஒரு பதினாறு விளையாட்டுகளை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பதினாறு விளையாட்டுகளில் பங்கு பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த படிவம் ஒன்று ரெண்டு மூன்று கிடைச்சிருக்கும், form one two three. So அவங்க டேட்டோட இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போவாங்க. Because date is very must. ஏன்னா அவங்களுக்கு அந்த எக்ஸ்பயர் ஆயிருச்சுன்னா அதை வச்சு கூட கழிச்சு கட்டிடுவாங்க. ஸோ வித் டேட்டோட கேட்டிருக்காங்க. So form one two three இதுல இருக்கவங்க எடுத்துட்டு போயிடுங்க, அதை அப்லோட் பண்ணிருப்பீங்க, அதை எடுத்துட்டு போங்க. அடுத்து N C C N S S sports participation certificate. இதுதான் நிறைய பேர் பண்ண தப்பே. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் பார்ட்டிசிபேஷன் எனக்கு தெரியாது சார், அதுக்கெல்லாம் மார்க் கொடுப்பாங்கன்ட்டு, ஆனா என்கிட்ட இப்ப இருக்கு, நான் எடுத்துட்டு போலாமானா நீ எடுத்துட்டு போ, அவங்க கீழ்ச்சி போட்டுருவாங்க. வெளியே. அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும் போது என்ன சர்டிபிகேட்ஸ்லாம் அப்லோட் பண்ணிருந்தீங்களோ அதை மட்டும் கொடுங்க, அதுக்கான மார்க்கை மட்டும் தான் என்னால வழங்கப்பட முடியும். நீ கடைசி நேரத்துல நான் மறந்துட்டேன், பிரௌசிங் சென்டருக்காரன் அப்லோட் பண்ணல, அதனால இப்ப நான் என்எஸ்எஸ் கொடுக்குறேன், எனக்கு ஒரு மார்க் கொடுங்கன்னா கண்டிப்பா போட மாட்டாங்க, கண்டிப்பா சேர்க்க மாட்டாங்க. அங்க போயிட்டு அவங்களை டென்ஷன் ஏத்தி அவங்க ஒரு டென்ஷனான ஒரு வார்த்தையை கொடுத்து அதை நீ காதுல வாங்கிட்டு அது பிரச்சனை வேண்டாமே, அதோட போய் பண்ணுவியா என்டூரன்ஸ் டெஸ்ட்லாம் வேண்டாம்ல. சோ அதனால அப்லோட் பண்ணிருக்க, ஆல்ரெடி நான் என்சிசி வச்சு தான் சார் அப்ளை பண்ணேன், நான் என்எஸ்எஸ் வச்சு தான் சார் அப்ளை பண்ணேன், நான் ஏற்கனவே ஒரு ஸ்போர்ட்ஸ் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன் சார், அதுக்கான எனக்கு எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் கிடைக்குமா? தாராளமா கிடைக்கும். அப்லோட் பண்ணிருந்தா அந்த சர்டிபிகேட்ஸை எடுத்துட்டு போயிடுங்க, ரெண்டு காப்பி. அடுத்து டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி கார்டு, அடுத்தது வார்டு கோட்டால இருக்கவங்க ward quota certificate, N O C certificate not for ஆல்னு கொடுத்துட்டேன். அதாவது என்ஓசி சர்டிபிகேட்னா ஏற்கனவே மத்திய அரசு துறைகளிலோ அல்லது ஏதாவது ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல செலக்ட் ஆயிட்டு தமிழக அரசு பணிகள்லயே யாராவது ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்லனா, அவங்க நான் பிசி ஆகணும்னு ஆசைப்பட்டு இந்த எக்ஸாம் எழுதி அவங்க செலக்ட் ஆகி வந்திருக்காங்கன்னா, அவங்க ஏற்கனவே ஒர்க் பண்ற டிபார்ட்மெண்ட்ல இருந்து no objection certificate, N O C, no objection, எனக்கு இந்த பையன் அந்த வேலைக்கு போறதுல விருப்பம் விருப்பம் எதுவுமே இல்லப்பா, போலாம் தாராளமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய என்ஓசி சர்டிபிகேட் வாங்கி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? இது எல்லா சர்டிபிகேட்டையும் ரெண்டு ரெண்டு காப்பி பிரிண்ட் எடுக்க சொன்னா, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், ரெண்டு ரெண்டு காப்பி பிரிண்ட் எடுக்க சொன்னா அந்த ரெண்டு காப்பிலையும் கீழே உன் கையெழுத்த போடு, அந்த கையெழுத்தும் தலையெழுத்த மாத்தும். சரிங்களா? கீழே உன் கையெழுத்த போடு, செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அங்க போய் அவங்க போடதான் சொல்லுவாங்க. சரி நான் இங்க போடலன்னா கீழேப்பா கீழே உன் கையெழுத்த போட்டும் போடணும். ஒவ்வொரு சர்டிபிகேட்லயும் கையெழுத்து கையெழுத்து கையெழுத்து, அவ்வளவுதான். செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸை சப்மிட் பண்ணணும். சரிங்களா? அடுத்து லாஸ்டா திங்ஸ், என்னென்ன திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போனோம்னு சொல்றேன் பாருங்க. T shirt and shorts, T shirt and tracks or shorts. சரிங்களா? சோ நான் கேர்ள்ஸுக்கும் சொல்லியிருக்கேன், பாய்ஸ்க்கும் சொல்லியிருக்கேன். கேர்ள்ஸ் வந்து ட்ராக்ஸ் போட்டு என்ன பண்ணுவேன்னா பண்ணுங்க, இல்ல ஷார்ட்ஸ் போட்டு என்ன பண்ணுவேன்னா பண்ணுங்க. சோ உங்களுக்கு என்ன ஃபேவரோ அதை கரெக்டா எடுத்துட்டு போங்க. ஏன்னா நீங்க அங்க உங்க உடைகள்ல டிஸ்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்றீங்கன்னா உன்னால ப்ராப்பரா ஒரு வேலையை பண்ண முடியாது.
அதனால உடை வந்து ரொம்ப நேர்த்தியா இருக்கணும். உன்னால எந்த அளவுக்கு கரெக்டா பண்ண முடியுமோ. இன்னொன்னு, there is no any mark related to any religions or communal. ஓகேவா? ஒரு ஜாதியை குறிப்பிடப்படக்கூடிய வகையிலையோ அல்லது ஒரு ரிலீஜியனை பெருமைப்படுத்தக்கூடிய வகையிலையோ எந்த ஒரு முத்திரையும் அந்த டிஷர்ட்லயோ அல்லது ட்ராக்ஸ்லயோ பதியப்பட்டிருக்க கூடாது. நீ பாட்டுன்னு நான் வீரம் விளைஞ்ச மண்ணுடா, வீர சிங்கம்டா அப்படின்லாம் பின்னாடி எதனா போட்டுனேன் போயிட போறேன், அதெல்லாம் கிடையாதுன்றாங்க. அதெல்லாம் போட்டுட்டு வராத. ஒரு ரிலீஜனையோ அல்லது ஒரு மதத்தையோ ஏதோ ஒரு விஷயத்தை நீ வந்து ஒரு ஜாதியையோ தூக்கி பேசுற மாதிரியான ஒரு எந்த விதமான மார்க்ஸும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. புரியுதா? அப்ப நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. பாய்ஸ் முக்கியமா ஹேர் கட் நல்லா ட்ரிம்மா பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க, ஷார்ட் ஹேர் கட். ஓகேவா? ஏன்னா பாய்ஸ் வந்து ஷார்ட் ஹேர் கட் பண்ணுங்க. ஆஹ் உங்களுக்கு ஹைட் மெஷர்மெண்ட்ல இருந்து அண்ட் then வந்து உங்களுக்கு அந்த பிசிக்கல்ல எந்த வகையில ஹேர் டிஸ்டர்பா இருக்கக்கூடாது. ஏற்கனவே கொட்டிட்டு தான் இருக்கு, அது பாத்துக்கலாம். பட் ஆனா எந்த வகையிலும் டிஸ்டர்பா இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேர்ள்ஸ்மே அதுக்கேற்ற மாதிரி நீங்க டை பண்ணிட்டு வரணும். உங்களுடைய ஹேர்லாம் உங்களுடைய பிசிக்கல் டெஸ்ட்டை எந்த வகையிலும் பாதிக்காதபடி, நாளைக்கு முடி விழுந்ததுனால தான் சரி என்னால பண்ண முடியல அப்படின்லாம் சொல்லப்படாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ பாய்ஸ்க்கு டிஷர்ட்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் மேக்ஸிமம் வந்து எதுவும் பிரிண்ட் ஆகாத மாதிரி போட்டுப்பாங்களே. ஒரு நார்மலான கம்பெனி பிரிண்டடா இருந்தா ஓகே, அக்செப்டபிள். பிளைனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அடிடாஸ் கம்பெனி இல்ல ஒரு டெக்னோ கம்பெனி இதோட பிராண்ட் இருக்குன்னா சரி ஓகே, it's acceptable. ஓகேவா? T shirt and shorts for boys. கேர்ள்ஸ்க்கு வந்து பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வாட்டர் பாட்டில், தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்சா ரெண்டு வாட்டர் பாட்டில்ல ஒரு வாட்டர் பாட்டில்ல தண்ணியும் ஒரு வாட்டர் பாட்டில்ல லைட்டா லெமனும் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. மேபி உனக்கு எனர்ஜி லாஸ் ஆகுது ஓடினா அது உனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ரெண்டு வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. பத்தாது, உள்ள போறீங்கல்ல, ஸோ பத்தாது ரெண்டு வாட்டர் பாட்டில். காலையில போயிடுவீங்க, அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு தான் பண்ணுவாங்க. வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க தண்ணியோட. நெக்ஸ்ட் ஷூ, கம்பல்சரி ஷூ இல்லாம போக மாட்டீங்க பிசிக்கலுக்கு, ஷூ எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பென் அண்ட் கம்மு. போய் அங்க போயிட்டு பென்னு கொடுங்களேன், பென்னு கொடுங்களேன், கம்மு கொடுங்களேன். ஏன் நானே ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து ஃபெவி ஃபெவிஸ்டிக்கும் ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து ஒரு பெண்ணும் வாங்கிட்டு போயிடுறேன். ஏன் நான் யார்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கிறது, வேண்டாம். அதனால பென்னும் கம்மும் எடுத்துட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட் லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப முக்கியம். நான் முதல்ல லஞ்சுன்னு போட்டேன், ஏன்னா ஓடுற சில பேருக்கு எப்ப வரையும் மதியம் வரையும் ஓட விடுவாங்களான்னு தெரியாது. பிரேக்ஃபாஸ்ட் மேண்டட்ரி, கண்டிப்பா எடுத்துட்டு தான் போகணும். ஏன்னா ஆறரை மணி ரிப்போர்ட்டிங் டைம்னா உன்னை வெளியில அனுப்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் உனக்கு பசியோட ஓடுவியா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம்? பிரேக்ஃபாஸ்ட் லைட்டா எடுத்துக்கோ, இல்ல ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போயிடு, செவ்வாழையோ இல்ல ஆப்பிளோ வாங்கி அதை வச்சுட்டு போயிடு. இல்லைன்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட்னா ஒரு பிரெட் ஜாம் இல்ல சப்பாத்தி அந்த மாதிரி எதனா ஒன்னு எடுத்துட்டு போ. லைட் ஃபுட்டா ப்ரெஃபர் பண்ணு, சரிங்களா? லைட் ஃபுட் ப்ரெஃபர் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு ஃப்ரூட்ஸை ப்ரெஃபர் பண்ணுங்க. ஸோ லஞ்சுமே எடுத்துட்டு போங்க முடிஞ்ச அளவுக்கு. ஒரு சில பேருக்கு சொல்றேன், லேட்டா போற ரிப்போர்ட்டிங் டைம்னா ஸோ முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, சரிங்களா? சிக்ஸ் தேர்ட்டிக்கு ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருக்காங்க, முன்னாடியே போயிட்டு நிறைய பேர் உட்காந்துருவாங்க, நீங்க பார்த்து பண்ணுங்க, சரிங்களா? இவ்வளவுதான். இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்க கரெக்டா ப்ராப்பரா எடுத்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க பிசிக்கல் போறதுக்கு ரொம்ப ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? பார்த்துட்டு கரெக்டா போய் பண்ணிட்டு நல்லபடியா வாங்க. ஸோ இன்னைக்கே நான் அந்த வீடியோ போட்டதுக்கு நிறைய பொங்கல்ல எங்கேஜ் ஆயிடுவீங்க, கண்டிப்பா எதுவும் பார்க்க மாட்டீங்க. ஸோ எல்லாத்தையும் திருப்தியா பண்ணிட்டு அங்கேயும் போய் பிசிக்கலையும் திருப்தியா பண்ணிட்டு வாங்க. அடுத்த வாரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும் உங்களுக்கு வியாழக்கிழமை முதல். சரி, பார்ப்போம். எல்லாருக்குமே சக்சஸ் கண்டிப்பா வரும்ல, அது எங்கங்க உங்களை விட்டுட்டு போயிட போகுது, கண்டிப்பா வரும். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துல. நன்றி, வணக்கம்.